Hi all, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி Sunday சமையல் எல்லோரும் வீட்லேயும் செய்கிற மாதிரி தான். ஒரு மூணு டிஷ் மட்டும்தான். என்ன அப்படின்னா சிக்கன் பிரியாணி, சிக்கன் குழம்பு, கிரேவி, ஃபிஷ் ஃப்ரை, இந்த நாலு ஐட்டம் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறாங்கிறத வாங்க பார்க்கலாம். ஏன்னா இது வரைக்கும் வந்து நான்வெஜ் செஞ்சு வந்து நம்ம எந்த வீடியோவுமே வந்து போட்டிருக்க மாட்டோம் பெருசாக. இந்த வாட்டி வந்து குயிக்காக எவ்வளோ சீக்கிரம் பண்ணுறோம் அப்படிங்கிறத, எனக்கு வந்து ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் இருந்தது அப்படின்னா எல்லாமே பண்ணி முடிச்சிருவேன் டிஷ்ஷு. பிரியாணி இன்க்ளூடட் எல்லாமே one and half one hour. அதுக்கு மேலே நான் அந்த ஆஃப் அன் ஹவரே எக்ஸ்ட்ரா தான் சொல்கிறது. ஒன் ஹவரில் குயிக்காக பண்ணிடலாம் எல்லாமே இருந்தது அப்படின்னா. மோஸ்ட்லி எல்லாமே வாங்கி வச்சுருக்கேன். ஒன் ஹவரில் நம்ம சமையல் முடிச்சிடும். எப்படி பண்ணுறோங்கிறத காமிக்கிறேன் வாங்க.
அப்படியே ஒன் பை ஒன்னாக சண்டே ச Sunday சமையலை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணது என்னென்னா பிரியாணி. பிரியாணி செய்கிறதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா டைம் எடுக்கும். அட்லீஸ்ட் வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்லேருந்து ஒரு ஒன் ஹவர் ஆகும். அதுவும் நம்ம தம் பிரியாணிங்கும்போது கண்டிப்பாக ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து நம்மளுக்கு வேணும் வேணும். அதனால் வந்து ஃபஸ்ட்டு வந்து பிரியாணி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இங்கே பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் போட்டோன்னா வெங்காயம் வதங்கிட்டுருக்கு. வெங்காயம் வதங்குறதுக்கு தான் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகும். ஏன் அப்படின்னா வேகமாக வச்சா அஞ்சு நிமிஷத்தில் வதங்கிடும். பட் பிரியாணினாவே சிம்மில் வச்சு அந்த கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நீங்கள் வதக்குனீங்கன்னா மட்டும்தான் அந்த பிரியாணி டேஸ்ட் உங்களுக்கு அப்படி வரும். வெங்காயம் வதங்கலை அப்படின்னா அந்த பிரியாணி டேஸ்ட் உங்களுக்கு வராது. நம்ம சொல்லுவோம், என்னடா இது என்ன சமைச்சாலும் கடையில் வாங்குற மாதிரி டேஸ்ட், இதுக்கு காரணம் அதுதான். அதனால் வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடணும். வெறும் சால்ட்டு போட்டு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா சிம்லேயே வச்சு, எங்கள் அடுப்பு இன்னுமே ஸ்லோ ஸ்லோ பண்ணிங்கன்னா சுத்தமாக ஸ்லோவாகிடும். அதனால் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகும் வெங்காயம் வதங்குறதுக்கு மட்டும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு அடு இதில் வந்து பார்த்திங்கன்னா மீன், மத்தி மீன் வந்து மசாலா தடவி வச்சிட்ருக்கேன். அது ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்லேருந்து ஒரு ஒன் ஹவர் வரைக்கும் நல்லா ஊறிச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஃப்ரை பண்ணால் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கார்ன்ஃப்ளவர் மாவு, மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தனியா பவுட்ரு, ஜீரகம் ஜீரகம் மிளகு பவுடர் இதெல்லாம் போட்டு உப்பு இதெல்லாம் போட்டு பரட்டி வச்சிட்ருக்கேன். சில பேர் வந்து இதில் ஆயில் போட்டும் கூட பெரட்டுவாங்க. நான் அதெல்லாம் போடலை, இவ்வளோ தான் போட்டு பெரட்டிருக்கேன். லெமன் வேணும்னா ஊற்றிக்கலாம், ஊற்றுவேன். இன்றைக்கி ஊற்றலை, அதுவும் மறந்தாச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பிரியாணியில் வந்து வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு ப பேஸ்ட்டு எல்லாம் போட்டு வதக்கிட்டு நம்ம ஸ்பெஷலாக வந்து பிரியாணி மசாலாலாம் நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோம் இல்லையா, நம்ம மசாலாவையும் ஆட் பண்ணி red chilli powder, green chilli இதெல்லாம் போட்டு வதக்குனதுக்கப்புறம் கிரேவி நல்லா ரெடி ஆயிடுச்சு. அதில் வந்து இந்த சிக்கனையும் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் குக் பண்ணிவிட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி சிக்கன் வேகிற அளவுக்கு வச்சுக்கலாம். அடுத்து நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா, இந்த சிக்கன் வேகிற கேப்பில் இன்னொரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இந்த மூணும் போட்டு பிரிஞ்சி இலை இதெல்லாம் போட்டு ரைஸ் போட்டு கொ கொதிக்க வச்சு நம்ம அதை ஒரு seventy to seventy five percentage rice வெந்ததுக்கப்புறம் வடித்து இதை அப்படியே தம்மில் நம்ம சேர்த்துறதுக்காக இது ஒரு பக்கம் பாயில் ஆகிட்டுருக்கு. நம்மகிட்ட மூணு பர்னர் அடுப்பு தான், அதனால் ஒன் பை ஒன் ப்ராசஸ் போயிட்டுருக்கு. இதுக்கு நடுவில் சென்டரில் ஒரு அடுப்பில் வந்து டின்ட்டு இருக்கார் இல்லையா, அவருக்கு வந்து சிக்கன் ரைஸ் ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டு இருந்து அது விசில் வருது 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 கடைசி வரைக்கும் வரல. அதுக்குள்ளே சாதம் ரெடி ஆகிடுச்சு. செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் குக் ஆகிடுச்சு. அப்படியே இப்படி வடித்தோம்னா மட்டும்தான் நம்மளுக்கு உதிரி உதிரியாக வரும். அந்த டின்ட்டுக்கு விசில், அந்த குக்கர் விசில் வந்தோடனே அடுத்து நம்ம என்ன பண்ணினோம்னா மசாலா பரட்டி வச்சுருக்கோம் இல்லையா ஃபிஷ்ஷு, அதுக்கு வந்து எண்ணெய் ஊற்றி வச்சாச்சு. இது வந்து நல்லா மண் சட்டி, இதில் பொரிச்சா நல்லா மணமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இதில் ஃபிஷ் ஃப்ரை பண்ணுறது வழக்கம். இதில் போட்டாச்சு. வாங்கினது மத்தி மீன், அதனால் ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் போட்டு பரட்டி எடுக்கிறதுக்கெலாம் முடியாது, இந்த எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி தான் எடுக்கணும். இல்லைன்னா தோசைக்கல்லில் போட்டு எடுத்துருவேன் நான். அடுத்தது இந்த நம்ம வேக வச்ச சாதம் இருக்குது பார்த்திங்களா, அதை வந்து இந்த பிரியாணியோட போகிறதுக்கு லேயர் லேயராக தம்மில் போட்டாச்சு. போட்டு மூடி வைக்க வேண்டியதான், எல்லாம் போட்டாச்சு. ஒரு டென் மினிட்ஸ் கீழே வந்து பார்த்திங்கன்னா இரும்பு தோசைக்கல் வச்சுருக்கேன். ஒரு டென் மினிட்ஸ் குக் ஆனதுக்கப்புறம் நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டால் உதிரி உதிரியாக வந்து பிரியாணி ரெடி. அவ்வளோ சூப்பர் டேஸ்ட். இது இதில் எந்த கலரும் ஆட் பண்ணலை. அடுத்து பார்த்திங்கன்னா ஃபிஷ் ஃப்ரை எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் கருவேப்பிலை ஒரு மணத்துக்காக போட்டாச்சு. போட்ட உடனே ஒரு ஒரு ஃபிஷ்ஷாக போட்டு சிம், இது சிம்லேயே வைங்க, ரொம்ப வச்சிங்கன்னா ஃபிஷ்ஷு ஈஸியாக வந்து குக் ஆகிடும் இல்லையா. அதனால நம்ம ஓரளவுக்கு மீடியம் ஃப்ளேவரில் ஃப்ளேமில் வச்சிங்கனாலே சீக்கிரம் அது வெந்துடும். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா சீக்கிரம் கருகிடும், அந்த டேஸ்ட்டும் வராது. அதுக்கேற்ற மாதிரி ஃபிஷ்ஷையும் போட்டு ஒன் பை ஒன்னாக எடுத்துட்ருக்கேன். அந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மட்டன் குழம்பு, அது ஒன்று முக்கியமான ஐட்டத்தை நம்ம வந்து மிஸ் பண்ணிடக்கூடாது இல்லையா. அதுக்கு வந்து வெங்காயம், பூண்டு, வரமிளகா, தனியா, சீரகம் மிளகா இதெல்லாம் வறு வறுத்து மிக்சியில் ஒரு பக்கம் வந்து அரைச்சிட்டு இருந்தேன். அதை ப்ராப்பராக அரைக்கிறது எனக்கு வீடியோ எடுக்க முடியல. அரைச்சி வச்ச பேஸ்ட்டு ரெடியாக இருந்தது. அதுக்குள்ளே ஒரு குக்கரில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு சிக்கன் போட்டு நம்ம அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, சின்ன வெங்காயம், பூண்டு, வரமிளகா, ஜீரகம் மிளகு, பட்டை கிராம்பு, சோம்பு, அந்த பேஸ்ட்டு எல்லாம் குக்கரில் ஊற்றியாச்சு. அதை ஊற்றிட்டு அப்படியே வந்து ஒரு பரட்டு பரட்டிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சா போதும். அதுக்கப்புறம் வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி மூடி வச்சாச்சு. குக்கர் விசில் வந்ததுக்கப்புறம் தான் காமிக்கிறேன். அவ்வளோ டைம் எடுத்தால் ரொம்ப லாங் வீடியோவாக போயிடும். அதனால் இது குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுத்து இந்த குழம்புலேருந்து தான் நம்ம எடுத்து போட்டு மூ என்னது கறி மூட்டி வறுக்கிற கறின்னு சொல்லுவாங்க நம்ம கோயம்புத்தூர் பக்கம். அந்த மாதிரி இந்த குழம்புலேருந்து எடுத்து போட்டு கறி செய்கிறது, கிரேவி செய்கிறது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக பெரிய வெங்காயம் ஒன்று சாப் பண்ணி வச்சுருக்கேன். அது அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு ஆஃப் சி ஆஃப் ஸ்பூன், அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், தக்காளி வந்து ஒரு ரெண்டு தக்காளி. நாங்கள் குழம்புல தக்காளி போட மாட்டோம், அதனால் வந்து இந்த கிரேவியில் தக்காளி ஆட் பண்ணுவோம். ரெண்டு தக்காளி. கரம் மசாலாவுக்கு பதிலாக நாங்கள் பிரியாணி மசாலா நாங்கள் சேல் பண்ணுறோம் இல்லையா, அதுவே வந்து கரம் மசாலா மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்கும். அது ஒரு ஆஃப் ஸ்பூன். அப்புறம் வந்து நாங்கள் கிரேவி மசாலான்னு ஒன்று நாங்கள் சேல் பண்ணுறோம், அந்த மசாலா வந்து ஒரு ஒரு ஸ்பூன். அது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு எங்களுக்கு வந்து இந்த எல்லா மசாலாவுமே ஃபஸ்ட் கிளாஸ் மூவ் ஆகுது. அது மட்டும்தான் போட்டிருக்கோம், எந்த கலர் பொடியும் வேறு எதுவும் போடலை. அதுவும் ரெடி ஆயிடுச்சு. இதோட குழம்பு ரெண்டு கரண்டி. இந்த குழம்பு ரெண்டு கரண்டி ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு கொதி கொதிக்க வச்சு எடுத்தீங்க அப்படின்னா கிரேவி ரெடி. எண்ணெய் மிதக்க மிதக்க gravy ready. One and half ஹவர்ஸில் இந்த நாலு டிஷ்ஷும் முடிச்சாச்சு. அவ்வளோ சூப்பராக இருந்தது. கடையில் சாப்பிட்டா.